விஷச்சாராய மரணங்களை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் அதிமுக சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சில இடங்களில் மேடை அமைத்தும், சில இடங்களில் லாரி போன்ற வாகனங்களில் இருந்தபடியும், சில இடங்களில் பொது இடத்தில் நின்றபடியும் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகப்பட்டினத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ்.மணியன் காரின் மீது ஏறி நின்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். பின்னர் காரிலிருந்து இறங்கி நின்று அதிமுக தொண்டர்களிடையே அவர் உரையாற்றினார்.
திமுக அரசை
விஷச்சாராயத்தையும் குடித்துவிட்டு இறந்து போயிருக்கிறார்கள். பேர் இன்றைக்கு பலியாகி இருக்கிறார்கள். இன்னும் என்ன
அப்பாவி உயிர்கள் பறிபோனது. கள்ளச்சாராய விற்பனைக்காக காவல்துறையை, உளவுத்துறையை முடக்கி போட்ட முதலமைச்சர் சாராயம் காட்சி பொருளுக்கு சீரழியுது, சீரழியுது. பதில் சொல், பதில் சொல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.